வணக்கம் மக்களே, இன்னைக்கு வரமல்லி சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு வரமல்லி மூணு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாய் ஆறுலேருந்து ஏழு காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் இந்த சட்னி வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ வரமிளகாய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. புளி ஒரு சின்ன துண்டு புளி, பூண்டு ஆறுலேருந்து ஏழு பல்லு பூண்டு உரித்து வச்சுக்கோங்க. நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயத்தை உரித்து எடுத்துக்கோங்க. தேங்காய் துருவின தேங்காய் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சு அதில் ஹாஃப் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க வரமல்லியை இதில் சேர்த்து வறுத்து எடுக்க போகிறோம். மல்லி வந்து கரிஞ்சிடாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு கைவிடாமல் வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மல்லி வந்து வறுபட்டிருக்கணும். இப்போது நம்ம வறுத்த மல்லியை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சிடலாம். இப்போ இதே பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க மற்ற பொருள் எல்லாத்தையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பூண்டு, வரமிளகா, புளி, வெங்காயம் இதெல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு துருவன தேங்காவை இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து ஆல்ரெடி வறுத்து கா ஆற வச்சுருக்க மல்லியை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சட்னிக்கு ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மல்லியை தான் பவுடர் பண்ணணும். மல்லியை பவுடர் பண்ணதுக்கப்புறமா தான் நம்ம வறுத்து வச்சுருக்க வெங்காயம், தேங்காயெல்லாம் சேர்க்கணும். மறக்காமல் உப்பு சேர்த்துட்டு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. நீங்கள் தண்ணி சேர்க்காம துவையல் மாதிரி அரைச்சி லெமன் சாதம், புளி சாதத்துக்கு வச்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா தண்ணி சேர்த்து சட்னியாக அரைச்சிக்கலாம். இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு பொரிய விட்டு வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்து தாளிச்சிக்கோங்க. இப்போ நம்ம தாளிச்சதை சட்னியில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான வரமல்லி சட்னி ரெடி. இது வந்து ஃபீவராக இருக்கும் போது வாய்க்கு கசப்பாக ஒரு மாதிரி எது சாப்பிட்டாலும் நல்லா இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். Thanks for வாட்சிங்.